Hi friends, இந்த வீடியோவில் நாம் எட்டு தொகை பத்து பாட்டு நூல்களில் உள்ள பிற செய்திகள் பார்க்கலாம். T N P S C Tamil syllabus wise topic. எட்டு தொகை பத்து பாட்டு நூல்களில் உள்ள பிற செய்திகள். எட்டு தொகை நூல்கள் பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அடுத்துல அடுத்த வீடியோவில் பத்து பாட்டு நூல்களில் உள்ள பிற செய்திகள் பார்க்கலாம். எட்டு தொகை நூல்கள். சங்க காலத்தில் உருவான நூல்களை எட்டு தொகை பத்து பாட்டு என இரு வகையாக பகுத்துள்ளனர். எட்டு தொகை நூல்கள் நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, பதிற்றுப்பத்து, பரிபாடல், கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு என்பனவாகும். அட்டவணையில் நூல் நற்றிணை, அடி எல்லை வந்து ஒன்பதிலிருந்து பனிரெண்டு, தொகுத்தவர் தெரியவில்லை, தொகுப்பித்தவர் பன்னாடு தந்த மாறன் வழுதி, பாண்டியன் மாறன் வழுதி. பாடல்களின் எண்ணிக்கை நற்றிணை பாடல்களின் எண்ணிக்கை நானூற்றி ஒன்று. குறுந்தொகை நாலிலிருந்து எட்டு அடியெல்லை, தொகுத்தவர் பூரிக்கோ, தொகுப்பித்தவர் தெரியவில்லை, பாடல்களின் எண்ணிக்கை நானூற்றி ஒன்று. கடவுள் வாழ்த்து சேர்த்து தான் நானூற்றி ஒன்று. ஐங்குறுநூறு மூன்றுலேருந்து ஆறு அடியெல்லை, தொகுத்தவர் கூடலூர் கிழார், தொகுப்பித்தவர் யானை கட்சேய் மாந்தரல் சேரல் இரும்பொறை. பாடல்களின் எண்ணிக்கை ஐநூற்று ஒன்று. அடுத்து பதிற்று பத்து. பதிற்று பத்து அடியெல்லை வந்து எட்டுலேருந்து ஐம்பத்தி ஏழு, தொகுத்தவர் தெரியலை, தொகுப்பித்தவரும் தெரியலை. அடிகள் பாடல் எண்ணிக்கை வந்து நூறு கிடச்சிருக்கு. அதாவது நூறு பாடல்களில் கிடைத்தது எண்பது. பரிபாடல் இருபத்தைந்துலேருந்து நானூறு அடி எல்லை, தொகுத்தவர் தொகுப்பித்தவர் தெரியலை. பாடல்களின் எண்ணிக்கை எழுபது, கிடைத்தது வந்து இருபத்தி இரண்டு பாடல்கள் தான் கிடைத்திருக்கு பரிபாடல் நூலில். அடுத்து கலித்தொகை பதினொன்றுலேருந்து எண்பது அடி எல்லை, நல்லுவத்துவனார் தான் நல்லத்துவனார் தான் தொகுத்தவர், தொகுப்பித்தவர் தெரியல. பாடல்களின் எண்ணிக்கை நூற்றி ஐம்பது. அகநானூறு பதிமூணுலேருந்து முப்பத்தி ஒன்று அடியெல்லை, தொகுத்தவர் உருத்திர சன்மானர், தொகுப்பித்தவர் பாண்டியன் உக்கிர பெருவழுதி. பாடல்களின் எண்ணிக்கை நானூற்றி ஒன்று. அடுத்து புறநானூறு எட்டுலேருந்து ஐம்பத்தி ஏழு வரை அடியெல்லை, தொகுத்தவர் தெரியல, தொகுப்பித்தவரும் தெரியல. மொத்த பாடல்கள் எண்ணிக்கை நானூற்றி ஒன்று. இந்த எட்டு தொகை நூல்களில் அகநூல்கள் எல்லாம் எது எது அப்படின்னா நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, அகநானூறு, கலித்தொகை இவைகளெல்லாம் அகநூல்கள். அடுத்து புறநூல்கள். புறநூல்கள்லாம் பதிற்று பத்து, புறநானூறு இந்த இரண்டு நூல்கள் மட்டும் புறநூல்கள். அகமும் புறமும் சேர்ந்த நூல் எது அப்படின்னா பரிபாடல். இந்த கொஸ்டினை tnpscல அடிக்கடி கேட்டிருக்காங்க இல்லையா?
சாரி அகமும் புறமும் சேர்ந்த நூல் எட்டு தொகை நூல்களில் எது அப்படின்னு கேட்டால் பரிபாடல். புறநூல்கள் மட்டும் அப்படின்னா பதிற்றுப்பத்து, புறநானூறு. சிறப்புகள் என்ன எட்டு தொகை நூல்களில்? சிறப்புகள் வந்து எட்டு தொகை நூல்களில் தொகையால் பெயர் பெற்ற நூல்கள் தான் எதுன்னா கலித்தொகை, பரிபாடல். எட்டு தொகை நூல்களில் காலத்தால் முந்தின நூல் வந்து புறநானூறு நூல். எட்டு தொகை நூல்களில் காலத்தால் பிந்திய நூல்கள் எதுன்னு கேட்டால் கலித்தொகையும் பரிபாடலும். பிந்திய நூல்கள் கலித்தொகையும் பரிபாடலும். அதே எட்டு தொகை நூல்களில் காலத்தால் முந்தைய நூல் எதுன்னு கேட்டாங்கன்னா புறநானூறு. தொகையால் பெயர் பெற்ற நூல் எட்டு தொகை நூல்களில் கலித்தொகை, பரிபாடல். அடுத்து விரிவாக பார்க்கலாம். புறநானூறு புறம் ப்ளஸ் நான்கு ப்ளஸ் நூறு தான் புறநானூறு. காலம் வந்து இரண்டாம் நூற்றாண்டு ஆகும். புறநானூறுடைய காலம் இரண்டாம் நூற்றாண்டு. புறநானூற்றின் கண் பதினொன்று புறத்திணைகளும் அறுபத்தைந்து துறைகளும் உள்ளன. புறநானூற்றின் கண் பதினோரு புறத்திணைகளும் அறுபத்தி ஐந்து துறைகளும் உள்ளன புறநானூறு நூலில். அடுத்து இந்நூலின் பாடல்கள் பல்வேறு காலத்தில் வாழ்ந்த பல்வேறு புலவர்களால் பாடப்பட்டவை ஆகும். அடுத்து புறநானூறு தொகுத்தவர் தொகுப்பித்தவர் யாருன்னு அறியப்படவில்லை. அடுத்து புறநானூற்றுக்கு கடவுள் வாழ்த்து பாடியவர் பாரதம் பாடிய பெருந்தேவனார். அடுத்து புறப்பொருள் பற்றிய நானூறு பாடல்களை கொண்ட அகவற்பாவினால் ஆன நூல்தான் புறநானூறு. அடுத்து புறநானூற்றில் பாடிய வெண் பெண்பாற் புலவர்கள் ஔவையார், பாரி மகளிர், ஓக்கூர் மாசாத்தியார் உட்பட்ட பதினைந்து பெண் பாற்புலவர்கள் புறநானூற்றில் பாடியிருக்காங்க. அடுத்து புறநானூற்றில் மிகுதியான பாடல்களை பாடியவர் ஔவையார் தான். முப்பத்தி மூன்று பாடல்கள் பாடியிருக்காங்க. அடுத்து புறம் என்பது மறம் செய்தலும் அறம் செய்தலும் ஆகும். புறம் என்பது மறம் செய்தலும் அறம் செய்தலும் ஆகும். அடுத்து தமிழரின் வாழ்வியல் சிந்தனைகளை கருவூலமாக கொண்டு விளங்கும் நூல் புறநானூறு. அடுத்து முடிவரை வேந்தர்கள், சிற்றரசர்கள், அமைச்சர்கள், சேனை தலைவர்கள், போர் வீரர்கள், கடையேழு வள்ளல்கள், கடைச்சங்க புலவர்களின் வரலாற்று குறிப்புகளை கூறுகின்ற நூல் புறநானூறு. அடுத்து இது பண்டைய தமிழர்களின் வீரம், கொடை, அற உணர்வு, ஆட்சி சிறப்பு ஆட்சி சிறப்பு, பெருமிதம், நாகரீகம், பண்பாடு ஆகியவற்றை அறிய உதவுகிறது புறநானூறு நூல் மூலமாக.
அடுத்து சோழன் செங்கணனிடம் தோல்வியுற்று சிறைப்பட்ட சேரமான் கணைக்கால் இரும்பொறை காவலாளி காலம் காலம் தாழ்த்தி தண்ணீர் தந்ததால் அவமானமாக கருதி உயிர் துறந்தான். இந்த செய்தியும் புறநானூரில் இருக்கு. அடுத்து கரிகாலனுடன் வெண்ணி பறந்தலையில் போரிட்ட பெருஞ்சேரலாதன் புறமுதுகில் புண்பட்டதால் வடக்கிலிருந்து உயிர் துறந்தான். இந்த செய்தி இருக்கு. அடுத்து சங்ககால புலவர்கள் உள்ளுறை, உவமை, இறைச்சி என்ற இலக்கிய உத்திகளை சிறப்பாக கையாண்டுள்ளனர். இவை இரண்டையும் குறித்து பொருள் உத்தி எனலாம். அடுத்து உள்ளுறை உவமை வெளிப்படையாக தெரியும் பொருளோடு பிறிதொரு பொருள் புலப்படுமாறு அமைவது. உவமிக்கப்படும் பொருள் வெளிப்படையாக இராது. உவமிக்கப்படும் பொருள் தெய்வம் ஒளிந்த கருப்பொருளாக இருக்க வேண்டும். அடுத்து கூற வந்த பொருள் மறைவாக இருக்க அதனை உணர்த்த வேறொரு பொருள் வெளிப்படையாக இருக்குமாறு அமைக்கும் உத்தி இறைச்சி ஆகும். புறநானூற்றின் பாடல்களை திணைத்துறைகளோடு இணைந்து படிக்க வேண்டும். புறநானூற்றின் சில பாடல்களை ஜியு போப் வந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துள்ளார். அடுத்து இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட காலம்தான் சங்ககாலம். அடுத்து சங்ககால பாடல்கள் பழந்தமிழ் இலக்கணமாகிய தொல்காப்பியத்திற்கும் இலக்கியமாக திகழ்கின்றன. அடுத்து தமிழ் வரலாற்று கருவூலம் என அழைக்கப்படும் நூல் புறநானூறு. தமிழ் வரலாற்று கருவூலம் என அழைக்கப்படும் நூல் புறநானூறு. அடுத்து புறநானூற்றில் கூறப்படும் வரலாற்று சிறப்பு மிக்க மன்னர்கள்லாம் யாரு அப்படின்னா, மன்னர்கள் அதியமான் நெடு நெடுமான் அஞ்சி, அவருடைய ஆட்சி பகுதி முதிரை மலைத்தலைவன், குலம் வந்து மழவர் கோமான். அடுத்து ஆய் அண்டிரன், ஓய்மான் நல்லியக்கோடன், சோழன் கரிகால் பெருவளத்தான், குமணன், கோப்பெருஞ்சோழன். இவங்கெல்லாம் வந்து புறநானூற்றில் கூறப்பட்ட வரலாற்று சிறப்புமிக்க மன்னர்கள். மேற்கோள் வந்து பார்க்கலாம். ஈன்ற புறத்தருதல் என் தலை கடனே, சான்றோன் ஆக்குதல் தந்தைக்கு கடனே, வேல்வடித்து கொடுத்தல் கொல்லர்க்கு கடனே, நன்னட நல்கல் வேந்தர்க்கு கடனே, களிரெறிந்து பெயர்தல் காளைக்கு கடனே. இந்த மேற்கோள் பொன்முடியார் சொல்லியிருக்காரு புறநானூரில். அடுத்து நாடாகு ஒன்றோ காடாகு ஒன்றோ அவளாகு ஒன்றோ மிசையாகு ஒன்றோ எவ்வழி நல்லவர் ஆடவர் அவ்வழி நல்லை வாழிய நிலனே. இந்த மேற்கோள் வந்து ஔவையார் சொல்லியிருக்காங்க புறநானூரில். அடுத்து இதெல்லாம் இந்த மேற்கோள் எல்லாமே புறநானூறு நூலில் அமைந்தது தான்.
எத்திசை சொல் செல்லினும் அத்திசை சோரேன்னு சொன்னவங்க ஔவையார், புறநானூறு நூல் இந்த மேற்கோள். அடுத்த மேற்கோள், நெல்லும் உயிரன் உயிரன்றே நீரும் உயிரன்றே மன்னன் உயிர்த்தே ம மலர்தலை உலகம் வேன்மிகு தானை வேந்தற்கு கடனே ஓவத்தனைய இடனுடை மணப்பு. இந்த மேற்கோள் மோசிகீரனாருடையது, புறநானூறு நூல். அடுத்து புகழெனின் உயிரும் கொடுக்குவார் பழியெனின் உலகுடன் பெறினும் கொள்ளார் அதியமானின் தூதராக ஔவை சென்றதை கூறுவதும் புறநானூறு நூல். அடுத்து பல்சான்றீரே பல்சான்றீரே கயன்முள் லன்ன நரைமுதிர் திளைக்கவுட் கணிச்சிக் கூர்படை கடுந்திர லொருவன் நல்லது செய்தல் ஆற்றில் ஆயினும் அல்லது செய்தல் ஓம்புமின். இந்த மேற்கோள் நரிவெரு உத்தலையார். அடுத்து உண்பது நாழி உடுப்பவை இரண்டே செல்வத்தின் பயனே ஈதல். இதுவும் புறநானூறு தான், நக்கீரர் உடைய மேற்கோள். அடுத்து யாதும் ஊரே யாவரும் கேளீர் தீதும் நன்றும் பிறர் தர வாரா நோதலும் தனித்தல மவற்றோர் அன்ன சாதலும் புதுவதன்றே வாழ்தல் பெரியோரை வியத்தலுமிளமே சிறியோரை இலக்க லதி லனிது மிளமே. இந்த இது கணியன் பூங்குன்றனாருடைய மேற்கோள். அடுத்து பெரிதே உலகம் பேணுநல் பலரே, இது பெருஞ்சித்திரனாருடைய வரிகள். யானை வேட்டுவன் யானையும் பெறுமே குறும்பூழ் வேட்டுவன் வருகையும் வருமே, கோப்பெருஞ்சோழனுடைய மேற்கோள். ஈயென இரத்தல் இழிதன்று அதன் எதிர் ஈயேன் என்றல் அதனினும் இழிதன்று. இந்த மேற்கோள் கழைதின் யானையார். அடுத்து அணுக்குல உகுத்து மகள்வயற் பொலிந்தும் உறுமிடத் துதுவ துவர்நில மூட்டியும் வரையா மார்பின் மாரி போல கடாஅய் யானை கழற்கால் பேகன் கொடைமடம் படுதவல்ல படுதலல்லது படைமடம் படார்பிறர் படைமையக் குறினே. இந்த மேற்கோள் பேகன் மீது பாடப்பட்ட பாடல் இது, பரணர் பாடினது புறநானூரில். அடுத்து உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே, புறநானூறு மற்றும் மணிமேகலையில் இருக்கு இந்த மேற்கோள். உண்டால் அம்மை இவ்வுலகம், இது கடவுள் மாய்த்த இளம்பெருவழுதி புறநானூரில் சொல்லியிருக்காரு. போர்க்குறி யானம் புகழின் காயம், இதுவும் புறநானூறு வரிகள். தமக்கென முயலா நோன்றால், இதுவும் வந்து இளம்பெருவழுதி புறநானூறு வரிகள்.